சிவானிக்கு நாகமணி கிடைச்சிருச்சா? ஐயோ ஐயோ, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. ஒரு வழியா நாகமணி நம்ம கைக்கு வந்து சேர்ந்துருச்சு. இனிமே எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துரும். அதுக்கப்புறம் சிவானியும் நாகராணி ஆயிடுவா. எங்க வம்சத்துக்கு ஒரு நாகராணி கிடைச்சிருவா. எங்க பிரச்சனை எல்லாமே தீர்ந்துரும். கடவுளே, அதுக்கப்புறம் சிவானி அவளோட எதிரிகள் எல்லாத்தையுமே அழிச்சிருவா. நாங்க சந்தோஷமா இருக்கலாம். ஐயோ கடவுளே, எனக்கு கையும் புரியல காலும் புரியல. பா, எப்படி இருக்கும் இந்த நாகமணி? பல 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 பலன்னு நல்லா ஜொலிக்கும்ல. ஐயோ, அதை பார்க்கணும்னு எவ்வளோ ஆசையா இருக்கு. ஐயோ, இந்த நாகமணி எப்படி இருக்கும்? இங்கேயே நின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னா வேலைக்காகாது. நாம இப்போவே சிவன் கோயிலுக்கு போயிடலாம். ஆ, எப்படியோ சிவானி நாகமணியை கொண்டுட்டு அங்கிட்டானே வரணும். ஆ, நம்ம இப்போவே சிவன் கோயிலுக்கு போயிடலாம்.
நில்லு, காலங்காத்தால எங்க போற? யார்ட்டையுமே சொல்லாம.
நான் எங்கேயோ போவேன், அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்கள் எதுக்காக கேட்குறீங்க? அதே மாதிரி உங்ககிட்ட நான் சொல்லணுன்ற எந்த அவசியமும் இல்லை.
இங்கே பாரு, நீ என்கிட்ட சொல்லிட்டு போகணும்னு எந்த அவசியமும் இல்லை. நான் என்கிட்ட சொல்ல சொல்லி உன்கிட்ட கேட்கவும் இல்லை. நீ என்கிட்ட கூட சொல்ல தேவையில்லை, எங்க அம்மாட்டையாச்சும் சொல்லிட்டு போ. நமக்குள்ள இருக்கிற சண்டை எங்க அம்மாக்கு தெரிய வேண்டாம், இது நமக்குள்ளேயே இருக்கட்டும். எங்க அம்மாக்காச்சும் நல்ல மருமகளா இரு.
சொல்ல முடியாது. என்ன பண்ணுவீங்க? உங்க இல்லை, உங்களால் என்னதான் பண்ண முடியும்னு கேட்குறேன்.
இங்க பாரு, நீ என்கிட்ட இப்படி சொல்லிட்டு போகணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு நான் உனக்கு எந்த ரூல்ஸுமே போடல. ஆனா நீ உன் வேலையெல்லாம் கரெக்டா இருக்கணும். இன் நமக்குள்ள இருக்கிற பிரச்சனை எங்க அம்மாவுக்கு தெரியக்கூடாது. அவங்களுக்கு தெரிஞ்சா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால புரிஞ்சுதா? நான் சொல்றதை செய்.
ஓ அப்படியா? நீங்கள் சொல்கிறத நான் செய்யணுமா? சரி, நான் என்ன செய்கிறேன்றதை பாருங்க.
ஏ சிவானி, சிவானி எங்க போற? ஏ சிவானி, சிவானி உனக்கு என்ன பைத்தியமா? இப்ப எதுக்கு அந்த ஜக்கர் தூக்கி போட்டு உடைச்ச?
அது மட்டும் இல்ல, எல்லாத்தையுமே உடைப்பேன்.
சிவானி,
சிவானி, கார்த்திக், என்னப்பா ஆச்சு? இதுக்கு இப்படி தூக்கி போட்டு உடைச்சிட்டு இருக்கீங்க? என்னாச்சு? சிவானி, என்னாச்சுமா? ஏன் இவ்வளவு கோவமா இருக்க? என்னாச்சு? டேய் கார்த்திக், என்னடா ஆச்சு? ஏதாச்சும் சொல்லுடா. சிவானி, என்னம்மா ஆச்சு? எவ்வளவு கோவம் இருந்தாலும் இப்படியா பொருட்களை தூக்கி போட்டு உடைக்கிறது? சத்தம் கீழே வரைக்கும் கேக்குதுமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. என்னம்மா ஆச்சு? ஏம்மா இவ்வளவு கோவப்படுற?
ம், உங்க பையன்கிட்ட கேளுங்க. என்னடா கார்த்திக், என்னதான்டா பண்ண, ஏன்டா இப்படி இருக்க?
மா அது வந்துமா, அது அது வந்துமா.
இங்க பாருங்க, உங்க பையன்கிட்ட சொல்லுங்க, இனிமே நான் என்ன பண்றேன், எங்க போறேன், எப்படி இருக்கேன், எந்த எதுவுமே கேட்கக்கூடாது. என் விஷயத்துல வீணா தலையிடக்கூடாதுன்னு சொல்லி வைங்க. கொஞ்சமாச்சும் உங்க பையனுக்கு புத்தி வந்து சொல்லுங்க. தள்ளுங்க, முக்கியமான விஷயமா வெளியே போகும்போது வழி மறைச்சு பேசிட்டு இருக்காது.
மா மா நீங்க எதுக்குமா போற வழியில நிக்கிறீங்க? பாருங்க உங்களை எப்படி தள்ளி விட்டு போறான்னு. உங்களுக்கு அடி எதுவும் பரல இல்லம்மா, நீங்க இங்க உட்காருங்க, நான் வரேன்.
கார்த்திக் கார்த்திக் இங்க பாருப்பா, கோவப்படாத, பொறுமையாரு பொறுமையாரு, கோவப்படாத. அவ ஏதாச்சும் முக்கியமான விஷயத்துக்கு போறாளா இருக்கும், அதனாலதான் கோவப்பட்டிருப்பா. ஏதாச்சும் டென்ஷன்ல கூட இருந்திருக்கலாம் இல்லையா? அது அதனாலதான்ப்பா கோவப்பட்டு பேசியிருப்பா. நீ எதுவும் எதுவும் நீ எதுவும் கோச்சிக்காதப்பா, நீ அவட்ட எதுவும் கோவப்படாத சரியா? அவ ஏதாச்சும் டென்ஷன்ல இருந்திருப்பா, அது அதனாலதான் அப்படிலாம் பேசியிருப்பா. நீ கோவப்படாத கார்த்திக், கோவப்படாதப்பா.
நீங்க இருங்கம்மா, நான் வரேன்.
கார்த்திக் கார்த்திக் நில்லுப்பா. கார்த்திக் கார்த்திக் கார்த்திக். கடவுளே, இது என்ன சோதனை? ஏன் என் பையனுக்கு மட்டும் இப்படி எல்லாம் நடக்குது? அவன் யாருக்குமே எந்த தீங்குமே நினைச்சது கிடையாது, அவனுக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்குது? கடவுளே, என் பையன் வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேனோன்னு எனக்கு தோணுது. கடவுளே, அவங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே வரக்கூடாது. ரெண்டு பேருமே ரொம்ப நல்ல பசங்க. எதுக்காக இந்த சிவானி இப்படி கோவப்பட்டுட்டு போறான்னு தெரியல. அவளுக்கு என்ன பிரச்சனையோ தெரியலையே. கடவுளே கடவுளே, ஏன் என் பசங்க வாழ்க்கையில மட்டும் பிரச்சனை மாத்தி மாத்தி வந்துட்டே இருக்கு? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? கடவுளே, இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சீக்கிரமா சண்டை தீரணும். இப்படியே இவங்க சண்டை போட்டுட்டு இருந்தாங்கன்னா எதுவுமே சரியா இருக்காது. எப்பவுமே கார்த்திக் கோவப்படவே மாட்டான், இப்ப எதுக்கா இவ்வளோ கோவப்படுறான்னு தெரியல. கடவுளே, இவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. அப்படியே இருந்தாலும் அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனையா இருக்கவே கூடாது. சீக்கிரமாவே இதெல்லாம் சரியாயிடணும் கடவுளே. நான் உங்களை நம்பிதான் இருக்கேன். கடவுளே, நீங்க தான் என் பசங்களுக்கு துணையா இருக்கணும். அவங்களுக்கு வர பிரச்சனைகளை சமாளிக்க நீங்க தான் உதவி செய்யணும்.
சிவானி எங்கே தான் போனா? வர்றதுக்கு இவ்வளோ நேரமா? அப்பாதே நான் மலையை விட்டு இறங்கிட்டேன் குருஜின்னு சொன்னா இன்னும் வரலையே. ஐயோ, எனக்கு வேற ரொம்ப பதட்டமா இருக்கே. சிவானி சும்மா இருந்தா கூட பரவாயில்ல, கையில் நாகமணி வேற இருக்கு. ம், அதை எப்படி அவ பத்திரமா கொண்டு வருவா? எம்பெருமானே, சிவானிக்கு எதுவுமே ஆகக்கூடாது. சிவானி பத்திரமா வந்து சேரணும்.
சிவானி.
குருஜி, எனக்கு நாகமணி கிடைச்சிருச்சு குருஜி. அதை நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்துட்டேன் குருஜி. இந்தோ இந்தா இருக்கு பாருங்க.
அ- அ- அத அதை என்கிட்ட கொடுமா, என்கிட்ட கொடு, என்கிட்ட கொடு.
இந்தாங்க குருஜி.
இதுதான் நாகமணியா? எப்பா எப்படி ஜொலிக்குது! எனக்கு முன்னாடியே தெரியுமா சிவானி, உன்னால மட்டும்தான் நான் நாகமணியை எடுத்துட்டு வர முடியும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த நாகமணியோட மதிப்பு, இந்த நாகமணியோட சக்திகள் உனக்கு தெரியாது. இதுக்கு நிறைய அபாரமான சக்திகள்லாம் இருக்கு. இது மட்டும் கெட்டவங்க கைக்கு கிடைச்சிச்சுன்னா இந்த உலகத்தை யாராலையுமே காப்பாற்ற முடியாது. அந்த அளவுக்கு இதுக்கு சக்திகள் இருக்கு. இதோட விலை மதிப்பு நூறு கோடி, இரநூறு கோடி, அதுக்கும் மேல கூட இருக்கும். அவ்வளோ விலை மதிப்பற்றது இது.
என்ன குருஜி சொல்றீங்க? இதோட விலை மதிப்பு நூறு கோடிக்கு மேற்பட்டதா?
அது மட்டும் இல்லைம்மா சிவானி, இது யார் கையில இருக்கோ அவங்களுக்கு அளவு கடந்த சக்திகள் இருக்கும். அவங்க இந்த உலகத்தை ஆளலாம். அவங்களால அவங்கள யாராலையும் எதிர்க்க முடியாது. அவங்களுக்கு மரணமே கிடையாது.
சிவானி, நீ அந்த நாகமணி எடுத்துட்டு வந்துட்டியா? ஆ, குருஜி தான் சொன்னாரு. நான் உடனே கிளம்பி வந்துட்டேன். எங்க எங்க அந்த நாகமணி? நானும் பாக்குறேன். எனக்கு பாக்குறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
இந்தா இருக்குமா ஸ்னேகா, பாரு. இதோ இதான் அந்த நாகமணி ஸ்னேகா. இதுக்கு விலை மதிப்பு ரொம்ப அதிகம். நூறு இரநூறு கோடிக்கு மேலே இருக்கும் இதோட விலை மதிப்பு. அதே சமயம் இதுக்கு அளவு கடந்த சக்திகள் இருக்கு. இதோக்கு இதோட சக்திகளை சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. அவ்வளோ சக்திகள் இருக்கு இந்த வைரத்துக்கு.
ஐயோ, எப்படி மின்னுது! என்ன குருஜி சொல்றீங்க? இதோட விலை மதிப்பு இருநூறு கோடிக்கு மேல வருமா? அப்பா, இது மின்றதை பார்த்தாலே தெரியுது. யாருக்கு தெரியும், ஆயிரம் கோடி கூட வரலாம். குருஜி குருஜி, அதை நான் ஒரு வாட்டி தொட்டு பார்க்கலாமா? அதை நான் ஒரு வாட்டி வாங்கி பார்க்கறேன்.
இல்லை இல்லை இல்லைம்மா ஸ்னேகா, இதை நீ வாங்கி பார்க்க கூடாது.
ஏன் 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 குருஜி இப்படி சொல்றீங்க? நீங்க கையில வச்சிருக்கீங்க, நான் கையில வாங்கி பார்க்க கூடாதா குருஜி?
இல்லைம்மா ஸ்னேகா, தப்பா நினச்சிக்காத. இந்த நாகமணி யார் கைக்கும் போகக்கூடாது, எந்த தப்பானவங்க கைக்கும் போகக்கூடாது. அதனால தான் இதை நான் சிவன் கிட்ட சேர்க்க போறேன். இதை சிவன் காலடியில் வைக்க போறேன். இதை இதுக்கான பூஜையை நான் இப்போவே தொடங்கி ஆகணும். நான் இப்போவே அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி ஆகணும். இன்னைக்கே இந்த நாகமணிக்கான பூஜையை செஞ்சு முடிக்கணும்.
இந்த நாகமணியை அதோட சொந்தக்காரரான சிவபெருமான் கிட்ட சேர்த்தாகணும். ஸ்னேகா, நீ புரிஞ்சுப்பேன்னு நான் நினைக்கிறேன். இந்த நாகமணியை உனக்கு தொடரணும், வாங்கி பார்க்கணும்னு உனக்கு ஆசை இருக்குன்றது எனக்கு நல்லா புரியுது. ஆனால் இது எந்த தப்பான கைகளுக்கும் போயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இது எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு சிவானி எடுத்துட்டு வந்திருக்கா. அவளோட கஷ்டத்தை நம்ம வீணாக்க கூடாது. இதை சிவபெருமான்கிட்ட நம்ம சேர்த்தாகணும். அது வரைக்கும் நம்ம ரொம்பவே ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா இந்த நாகமணியை எடுக்க எத்தனையோ எதிரிகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க கைக்கு இது கிடைக்கவே கூடாது. அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். எதிரிகள் எப்ப எந்த பக்கத்துல இருந்து வருவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
சரிங்க குருஜி.
நீ கவலைப்படாதம்மா ஸ்னேகா. நம்ம இந்த நாகமணிக்கான பூஜையை செஞ்சதுக்கு அப்புறம் சிவபெருமான் இந்த நாகமணி யார்கிட்ட போகணும்னு தேர்ந்தெடுப்பாரு. அதுக்கு முன்னாடி நம்ம யார் வேணாலும் இதை தொட்டு பார்த்துக்கலாம். ஆனா பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான். அதனால நீ பூஜை நடந்ததுக்கு அப்புறம் நீ தொட்டு பார்த்துக்கோ, தூக்கி வச்சுக்கோ, என்ன வேணா பண்ணிக்கோ.
சரிங்க குருஜி, பரவாயில்ல, இருக்கட்டும்.
இன்னைக்கு சாயங்காலம் பூஜை முடிஞ்சதுமே சிவானி அவளோட நாகராணி பதவியை ஏற்க போறா.
சிவானி, வாழ்த்துக்கள் சிவானி. அப்ப இனிமே நீ எனக்கு தோழி கிடையாது, இனிமே எங்க நாகராணி. உன்னை சிவானி சிவானிலாம் கூப்பிட முடியாது. வாழ்த்துக்கள் நாகராணி. ஹே ஸ்னேகா, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்க. நான் எல்லாருக்குமே நாகராணியா இருந்தாலும் உனக்கு நான் என்னைக்குமே உன்னோட உயிர் தோழி. இதை நீ என்னைக்குமே மறந்துடாத, சரியா? சரி சிவானி.
உங்களோட நட்பை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த நட்பு என்னைக்குமே தொடரணும்.
என்னைக்குமே இல்லை குருஜி, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் தொடரும்.
ரொம்ப சந்தோஷம்மா. சரி, நான் இதை கொண்டு போய் பத்திரமான இடத்துல வச்சிடுறேன்.
சரி நீ சொல்லு, வீட்டில் என்னென்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்க? பிரச்சனையா சிவானி? சும்மா சொல்லு ஸ்னேகா, உனக்கு அவங்கள பிடிக்காது, எப்படியும் நிறைய பிரச்சனை பண்ணி வச்சிருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். சொல்லு, என்னென்ன பிரச்சனை பண்ணி வச்சிருக்க? நான் எதெல்லாம் போய் சால்வ் பண்ணணும்? இப்போதைக்கு பிரச்சனைலாம் ஒன்றும் பண்ணி வைக்கல, உன் பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். என் பிரச்சனையை தீர்த்து வச்சியா? பின்ன எனக்கு என்னன்னு அந்த நீயும் அந்த சிவஸ்ரீயும் சேர்ந்து அந்த அருணை கொண்டு போட்டுட்டீங்க. வீட்டில் எல்லாரும் அருணை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு சரியான பயமாயி போச்சு. அதுக்கப்புறம் நான் தான் இன்னொரு ஃபோன்லேருந்து அருண் குரல்ல பேசி எல்லா பிரச்சனையும் முடிச்சு வச்சேன்.
ம் சரிதான். அம்மா, நீ சிவஸ்ரீன்னு சொல்லும்போது தான் ஞாபகம் வருது. சிவஸ்ரீ வீட்டுக்கு வந்துட்டாளா? அவளை காணோ காணோன்னு ஆதித்யா சொல்லிட்டு இருந்தான். சிவஸ்ரீ வீட்டுக்கு வந்துட்டாளா? இல்லை சிவானி, இன்னும் சிவஸ்ரீ வீட்டுக்கு வரல. வீட்டில் இருக்கவங்களும் எதுவும் கண்டுக்கிற மாதிரி தெரியல. நானும் விட்டுட்டேன். என்ன ஸ்னேகா சொல்கிற? நான் இங்கேருந்து போகும்போதே சொல்லிட்டு தானே போனேன். சிவஸ்ரீயை காணோன்னு ஆதித்யா தேடிட்டு இருக்கான். என்னமோ பெரிய பிரச்சனையாக இருக்கும், சிவஸ்ரீ யாராச்சும் கடத்தி கடத்தி வச்சிருப்பாங்க, சிவஸ்ரீயை கொஞ்சம் தேடுன்னு சொல்லிட்டு தானே போனேன். நீ எதுவுமே பண்ணாமலே இருந்த. சிவானி சிவானி, இப்போ எதுக்கு நீ கோவப்படுற? கவலைப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஆதித்யாவை கேட்டு பார்த்தேன். ஆதித்யா சிவஸ்ரீ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கான்னு சொன்னான். அதனால தான் நானும் தேடலை, நானும் பேசாம விட்டுட்டேன். சிவஸ்ரீ அவங்க அம்மா வீட்டுக்கு போனாளா? அப்படி போகிற ஆள் இல்லையே அவ. ம் அப்படி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் நானும் இல்லைன்றப்ப அவ கண்டிப்பாக போயிருக்க மாட்டா. ம் ஆதித்யா ஆதித்யா எப்படி நார்மலாக இருந்தானா? ஆமாம் சிவானி, அவன் ஆதித்யா கூட கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தான். அடிக்கடி வெளியே போய்கிட்டு நைட்டு வீட்டுக்கு லேட்டாக வந்துக்கிட்டு யார்கிட்டயாச்சும் யார்கிட்டயோ ஃபோனில் பேசிக்கிட்டே இருந்தான். நான் கூட சிவஸ்ரீயை மிஸ் பண்ணுறதுனால அப்படி பண்ணுறான்னு நினச்சேன். ஒருவேளை உண்மையிலேயே சிவஸ்ரீ காணாமல் போயிருப்பாளோ? ஆமாம், இப்போ வந்து என்கிட்ட சொல்லு. சரி வா, வீட்டுக்கு போகலாம். ம் ம் நீ இங்கேயே இரு, நீ என் கூட வர வேண்டாம். நான் மட்டும் வீட்டுக்கு போகிறேன். ஏன்னா நாகமணிக்கு எதிரிகள் நிறையா இருக்காங்க. ஒருவேளை நாம் இல்லாத நேரத்தில் யாராச்சும் வந்து குருஜியை தாக்குனாங்கன்னா, தாக்கி எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நான் எவ்வளோ பட் நான் பட்ட எவ்வளோ கஷ்டமும் வேஸ்ட்டாக போயிடும். ம் நீ இங்கே இரு. நாகமணி அதே சமயம் தப்பானவங்க கைக்கு போகக்கூடாதுன்னு குருஜி சொன்னார். அதனால நீ இங்கே குருஜிக்கு துணையாக இரு. ஏன்னா நம்ம இல்லாத சமயம் குருஜியை வந்து தாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீ இங்கே இரு. அவருக்கு ஏதாச்சும் உதவி தேவைப்பட்டாலும் செய், சரியா? நான் மட்டும் வீட்டுக்கு போகிறேன். சரி சிவானி, அப்போ நீ வீட்டுக்கு போயிட்டு வா, நான் இங்கேயே இருக்கேன். நான் குருஜிக்கு ஏதாச்சும் உதவி செய்கிறேன். சரி ஸ்னேகா, நீ இங்கே இரு, பத்திரமா இரு. ஏதாச்சும் பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணு, நான் உடனே வந்துடுறேன், சரியா? சிவஸ்ரீக்கு வேற என்ன ஆச்சுன்னு தெரியல. போய் அவன் எங்கே போனான்னு தேடணும். சிவஸ்ரீ எங்கே போயிருப்பா? அவளை எப்படி கண்டுபிடிக்கிறது? அவளுக்கு என்ன ஆயிருக்கும்? கடவுளே, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அம்மா, ஆ, அம்மா, ஆ. இது அம்மா வயசு மாதிரி இருக்கு. அவங்களுக்கு என்ன ஆச்சு? சரி போய் பார்ப்போம்.
ஐயோ கால் ரொம்ப வலிக்குதே. ஹா அம்மா அம்மா என்னாச்சுமா? ஏன் ஏன் ரொம்ப சத்தம் போட்டுட்டு இருந்தீங்கம்மா, என்னாச்சுமா? அது காலில் காலில் அடிபட்டுருச்சா? நான் வேணா தைலம் தேய்ச்சி விடவா? இல்லைம்மா சிவானி, நான் ஏற்கனவே தைலம் தேய்ச்சிட்டேன். சரிங்கம்மா, அப்போ நான் வேணா உங்கள் காலை கொஞ்சம் அமுக்கி விடுறேன், உங்களுக்கு வலி பரவாயில்லாம இருக்கும். ஐயோ அதெல்லாம் வேண்டாம் சிவானி. பரவாயில்லம்மா. என்னாச்சு, எங்கே போயிடுச்சிங்க? அம்மாடி சிவானி, காலையில ரொம்ப கோவமா இருந்த, இப்போ உன் கோவம்லாம் குறைஞ்சிருச்சா? எங்களை மன்னிச்சிருமா. கார்த்திக் என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சிரு, அவனுக்கு கோவப்படாதம்மா. நானா? நான் கோவப்பட்டேனா? ஆமாம்மா, காலையில ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டேன். கார்த்திக்கு பதிலா என்ன மன்னிச்சிருமா. ஐயோ அம்மா, நீங்களே இதுக்கு மன்னிப்பெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னம்மா இப்படி சொல்றீங்க?
வேற என்ன சொல்ல சொல்ற? ஆ
கார்த்திக்
ஆ வேற என்ன சொல்லணும் சொல்லு.
கார்த்திக்
வா என் கூட.
கார்த்திக் கார்த்திக் விடுங்க கார்த்திக். கார்த்திக் விடுங்க கார்த்திக். கார்த்திக் விடுப்பா. ஐயோ கடவுளே, இந்த பையன் எதுக்கு இப்படி கோவப்படுறான்? கார்த்திக் விடுங்க கார்த்திக். கார்த்திக் விடுங்க கார்த்திக், எனக்கு ரொம்ப வலிக்குது கார்த்திக். கார்த்திக் விடுங்க. ஆ
நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இல்ல உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? காலையில அவ்வளோ கோவமா பேசிட்டு போன, எங்க அம்மாவே எதிர்த்து பேசிட்டு போன, என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? இப்ப என்னடானா எங்க அம்மாட்ட வந்து காலை புடிச்சிட்டு இருக்க. இல்ல உனக்கு என்னதான் வேணும், உனக்கு என்னதான் வேணும்னு நீ முதல்ல சொல்லு. காலையில பெருசா சண்டை போட்டுட்டு போனேன்ல, இப்ப எதுக்கா எங்க அம்மாட்ட வந்து நடிச்சிட்டு இருக்க?
நடிக்கிறேனா? இங்க பாருங்க கார்த்திக், நான் என்னைக்குமே நடிச்சது கிடையாது.
இந்த மூணு நாளா நீ சரியே இல்லை. நான் உன்கிட்ட கேட்டும் பார்த்துட்டேன். அதுக்கு நீ சொன்ன பதில்லையே நீ உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருந்த, இப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கன்றது எல்லாமே எனக்கு புரிஞ்சிருச்சு. நீ கீழே விழுக போறேன்னு பிடிக்க போனா அதுக்கு அவ்வளோ பேச்சு பேசுற. எதுக்கு என்ன தொடுறீங்க, ரைட்ஸ் இல்ல அது இதுன்னு எவ்வளோ பேச்சு பேசுன. அது மட்டும் பத்தாம பத்தாம குங்குமத்தை தூக்கி எறிகிற. சரி நீ அன்னைக்கு மட்டும்தான் ஏதோ டென்ஷன்ல இருப்பேன்னு பார்த்தா குங்குமத்தெல்லாம் தூக்கி எறிகிற. அது என்னன்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு சண்டை. இன்னைக்கு காலையில எங்க போறேன்னு கேட்டதுக்கு அதுக்கு ஒரு சண்டை. பத்தாவதுக்கு எங்க அம்மாவே கீழே தள்ளி விட்டு போற.
கார்த்திக் கார்த்திக் என்ன நம்புங்க கார்த்திக், அது நான் கிடையாது.
நீ கிடையாதா? நீ கிடையாதுன்னா அப்ப வேற யாரு? உன் உருவத்துல ஏதாச்சும் பேய் எதுவும் வந்துச்சா?
ஐயோ அதை உங்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்?
இங்க பாரு Shivani, sorry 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 madam, இங்க பாருங்க மேடம், இனிமே உன் உனக்கும் எனக்கும் தான் சண்டைன்னு இருந்துச்சு. நீ எதுக்கு எங்க அம்மாட்ட போய் பேசுற? எங்க அம்மாவை நீ எதிர்த்து பேசிட்டு போற, பத்தாவுக்கு தள்ளி விட்டுட்டு போற. அவங்களுக்கு காலில் அடிபட்டுருச்சு, அது உனக்கு தெரியுமா?
அவங்களுக்கு காலில் அடிபட்டது விடு, நீ அப்படி நடந்துகிட்டு போன விதத்துக்கு அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும். நீ வரட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். எங்க போறேன்னு கேட்டது ஒரு குத்தமா? இல்ல எங்க போறேன்னு கேட்டது ஒரு குத்தமான்றேன். அந்த கிளாஸ் ஜாரை தூக்கி போட்டு உடைக்கிற, அந்த ஃப்ளவர் வாஷை தூக்கி போட்டு உடைக்கிற, உனக்கு என்னதான் பிரச்சனை, உனக்கு என்னதான் வேணும், அதை முதல்ல நீ சொல்லு.
கார்த்திக், நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது கார்த்திக். அது அது ஏதோ ஏதோ எனக்கு ஏதோ கோபம் கார்த்திக். அது அது நான் தெரியாம காட்டிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக். நான் நான் அப்படிலாம் நடந்துட்டு இருக்க கூடாதுதான். என்ன மன்னிச்சிருங்க கார்த்திக்.
மன்னிக்கிற விஷயமா நீ பண்ணிருக்க சிவானி? ஆ, மன்னிக்கிற விஷயமா நீ பண்ணிருக்க? இங்க பாரு, எனக்கு உன் மூஞ்சில முழிக்கிறதுக்கு கூட எனக்கு பிடிக்கல. எங்க அம்மாவே நீ தள்ளி விட்டு போயிருக்க. எனக்கு உன் மூஞ்சில முழிக்கவே பிடிக்கல. இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தயவு செஞ்சு என்கிட்ட வந்து பேசவோ இல்லை என் என்னை வந்து பார்க்கவோ எதுவுமே செஞ்சிடாத. இனிமே நான் இந்த ரூம் பக்கமே வரமாட்டேன். நீ யாரோ நான் யாரோன்னு இருந்துக்குருவோம், சரியா? ச்சீ, உன் மூஞ்சிய பாக்குறதுக்கே எனக்கு அவ்வளோ கோவமா வருது. எல்லாரும் குங்குமத்தை சாமியா மதிப்பாங்க. உன்னை நான் குங்குமம் வைக்க சொல்லல, ஆனா எதுக்காக நீ அந்த குங்குமத்தை கீழே போடுறேன்னு தான் எனக்கு தெரியல. உன்னெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு கோபமா வருது. தயவு செஞ்சு என்ன என் மூஞ்சில முழிச்சிடாத.
கார்த்திக், கார்த்திக் நில்லுங்க கார்த்திக். கார்த்திக், கார்த்திக். ஸ்னேகா, நீ இதைத்தான் உன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சேன்னு சொன்னியா? பிரச்சனையை தீர்க்க சொன்னா பிரச்சனையை கொடுத்துட்டு போயிருக்கேடி. உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். ஏன் ஸ்னேகா இப்படி பண்ண? உன்னை நம்பி தானே நான் இங்கேருந்து போனேன். ஏன் இப்படி பண்ற? மகாதேவா, ஈஸ்வரா, சிவனே, இது என்ன கொடுமை? இது ஏன் எனக்கு மட்டும் சோதனை மேல சோதனையா கொடுக்குறீங்க? என்னை பார்த்தா உங்களுக்கு பாவமாவே இல்லையா? ஏன் எனக்கு மட்டும் அடுத்தடுத்து சோதனை மேல சோதனை? சொல்லுங்க மகாதேவா, சொல்லுங்க, சொல்லுங்க. கார்த்திக், அது நான் கிடையாது. இதை நான் எப்படி சொல்லுவேன்? என் ஃப்ரெண்டு ஸ்னேகா தான் உருவம் மாதிரி வந்தாலும் நான் உங்ககிட்ட எப்படி சொல்லுவேன்? நான் சொன்னா உங்களால எப்படி நம்ப முடியும் கார்த்திக்?